ஹலோ வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட இன்றைக்கி இந்த ரிவ்யூவில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி சாகுபடியில் விதை எப்படி விதைக்கிறது, அதை எப்படி மண் அணைக்கிறது, அதை பற்றின விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியில் களைக்கொல்லி இருக்கா, களைக்கொல்லி எப்படி சரியாக உபயோகப்படுத்துறது, எவ்வளோ அளவு உபயோகப்படுத்தணும், அதை கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் விவசாயிகள் இருக்கக்கூடிய ப்ரீமியம் விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கொத்தமல்லி சாகுபடியில் எப்படி விதையை வந்து விதைக்கணும், சேம் சைடு பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி களைக்கொல்லி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ நிறைய விஷயங்கள் சொல்ல காத்திருக்கும். வீடியோவோட each and every second is important for you. Skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
பச்சத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார், யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாகுபடியில் களைக்கொல்லிகள் மற்றும் இந்த இது இந்த என்னென்னா வந்து இந்த ரகத்தை வந்து எப்படி விதைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயம் கேட்டிருந்தாங்க. ரெண்டு டைப் இருக்குங்க கொத்தமல்லி பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து மணி அந்த கிரைண்ட்ஸுக்காக எடுக்கிறதுங்க, இந்த பனி பனிக்கடலை டைமில் போடுவாங்க. புரட்டாசி ஐப்பசியில் வந்து பொள்ளாச்சி ஏரியாக்களில் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், திருப்பூர், கொடுவாய் அந்த ட்ராக்கில் வந்து போடுவாங்க அதிகமாக. மழை வர இடங்கள்ல அப்படியே மேலே இறச்சி விடுவாங்க. முளைச்சி வந்து மேலே தானியாவாக அந்த வீட்டுக்கு மண் மல்லி அரைக்கிறோம் இல்லையா, அந்த மல்லியாக வரும். ஸோ இது ஒரு டைப்பு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து இலை சாகுபடி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு டைப். இலை சாகுபடி அப்படிங்கிறத கமர்ஷியல்னு சொல்லுவோம். அதாவது அதிகப்படியான விலைக்கு விற்கக்கூடியது, கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது தலை இலை சாகுபடி. அதாவது கொத்தமல்லி தலைக்காக கொத்தமல்லி இலைக்காக சாகுபடி பண்ணுவோம் இல்லையா, அந்த முறைகளில் தான் வந்து அதிகப்படியான கவனம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொத்தமல்லி வந்து இருக்குல்ல, நான் முன்னாடி சொல்லிட்டேன், அறுபத்தஞ்சு டு எழு அதிகபட்சம் எழுபது சதவீதம் தான் வந்து உற்பத்தி சரி முளைப்புத்திறன் அப்படிங்கிறது இருக்கும். ஜெர்மினேஷன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முளைக்க டைம் எடுக்கும். நான் நேற்றே சொல்லிட்டேன், விதைகளை ஊற வச்சு போடணுமா, இல்லை அப்படியே போடணுமா, இல்லை போட்டு விட்டு கொத்தணுமா, இல்லை கொத்தி விட்டுட்டு போடணுமா, இல்லை டிராக்டர் விட்டு ஓட்டணுமா, இல்லை கைவண்டி விட்டு ஓட்டணுமா, நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குதா செய்யுது. எப்படி பண்ணணுங்கிறது முறையாக தெரியல. முத முதல்ல நீங்கள் கொத்தமல்லி பண்ணுற விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் டாப் டு பாட்டம் உங்களுக்கு எப்படி விதைக்கிறது அப்படிங்கிற பற்றி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கராக்கு பரிந்துரைக்கப்பட்ட அளவுங்கிறது பத்து கிலோ டு பதினஞ்சு கிலோ டிபெண்டிங் அப்போ அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் வைடர் ஸ்பேஸ் போகிற மாதிரி இருந்ததுனாலும் சரி, ஹை டென்சிட்டி போகிற மாதிரி இருந்தாலும் சரி, எட்டு கிலோ ஆரம்பித்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்து விதை அளவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு விதை அளவு விதைகள் அப்படிங்கிறத ஊற வச்சு கொஞ்சம் ஸ்ப்ரவுட் வர மாதிரி இருந்ததுன்னா இன்னமும் அதி உத்தமம். ஃபார் எக்ஸாம்பிள் திங்கக்கிழமைக்கு நீங்கள் காலைல ஒம்பது டு பத்தரை நல்ல நேரம் அப்போ நீங்கள் முதல்ல விதைப்புக்கு போகிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஊற வச்சு, என்ன கேட்டால் சனிக்கிழமை நைட்டே ஊற வச்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில் தண்ணி வடிச்சு விட்டு அதை எடுத்து ஈர சாக்கில் அப்படியே போட்டு வச்சுருந்து ரொம்ப தண்ணியில் இருந்ததுன்னா கொத கொதன்னு ஆகிடும். ஸோ அது அது அதையும் கவனிக்கணும். ஒரு ஆறு டு அஞ்சு டு ஆறு மணி நேரம் மட்டும் கொத்தமல்லி இருந்தால் போதும். அதை ஜெர்மினேஷன் ஆக்டிவேட் பண்ணி விட்டுறதுக்காக சனிக்கிழமை நைட்டு ஊற போட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல வடிச்சு விட்டு நெல்லம் நெல்லுக்கு எப்படி நம்ம முளைப்பு வர வச்சு போடுவோமோ அதே மாதிரி கா இதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஜெர்மினேஷன் ஆகிறத உறுதி பண்ண முடியும். நிறைய பேர் இங்கே என்ன நடக்குது, எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, என்ன நடக்குது அப்படின்னா கொத்தமல்லி விதையை அப்படி இறச்சி விட்டுட்டு மண்ணை வச்சு டிராக்டர் வச்சு கொத்தி விட்டுறாங்க, உள்ளே போய் புதஞ்சிருது விதை, மேலே முளைக்க மாட்டுது.
இன்னொன்று புதஞ்சாலும் அப்படி பண்ணாலும் உடனே களைக்கொல்லி ஹெவி டோஸாக போகிறதுனால களை விளக்க முளைக்க மாட்டுது. இல்லை முளைக்கிறதுக்கு முன்னாடி களை முளைச்சிருது ஃபுல்லாக. நிறைய இடங்கள்ல இங்கே மாதிரி பிரச்சனை நடக்குது. ஸோ முறை அப்படிங்கிறது இதுதான். ஊற வச்சு நீங்கள் அப்படியே போட்டால் சில இடங்கள் முளைக்கும். ஊற வச்சு கொஞ்சம் ஒரு ஒரு நாள் கட்டம் அந்த ஈரசாக்கிலே வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரவுட் வரதுக்கான வாய்ப்புகள், சீக்கிரம் ஜெர்மினேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அப்படியே இறச்சி விட்டுட்டு பரவாயில்ல ப்ராட்காஸ்டிங் மெத்தடில் தான் இறச்சி விடணும். இறச்சி விட்டுட்டு பின்னாடியே வந்து கைக்களை ஆளை வச்சு அப்படியே கொத்து விட்டுட்டே போகிறதுங்கிறது பெஸ்ட்டு. நிறைய பேர் இங்கே என்ன பண்ணுறாங்க, ப்ராட்காஸ்டிங் மெத்தடில் இறச்சி விட்டுட்டு கைக்களை வச்சு கொத்தாமல் கைவண்டி வச்சு ஓட்டுறாங்க. இதில் இன்னொன்று மிஷின் வச்சு அப்படியே ஓட்டுற ஆளுகள் இருக்காங்க. இதனால் என்ன நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகள் டீப்பாக உள்ளே போய் மண்ணோட இது பண்ணும்பொழுது விதைகள் அடியில் போச்சு அப்படின்னா முளைக்கும் திறன் இல்லாமல் சீக்கிரம் செத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ரொம்பவும் இதுக்கு மேலே நீங்கள் விதைகள் ரொம்ப போச்சு அப்படின்னா ஜெர்மேஷன் ஆகிலாம் பெருசாக வெளியே வந்துட்டு நம்மளை அதை இதாகாது. ஸோ ரொம்ப பீ இப்போ ரொம்ப டெப்த்தாக போகாமல் சாயில் எபோவ் the soil அந்த பத்து சென்டிமீட்டருக்கு உண்டான பகுதிகளை மட்டும் நீங்கள் உழவு பண்ணி ரொம்ப டீப் சாயில் போகணும். நீங்கள் கொத்துறதை சொல்கிறேன், மண்ணை நல்லா நான் அன்றைக்கி சொன்னேன், அள்ளி அள்ளி இப்படி தூக்கணும் பறக்கணும், நல்லா அந்தளவுக்கு பவுடராக வந்து உழவு பண்ணணும்னு சொன்னேன். இந்த முறைகளில் இப்படி இருக்க சுச்சுவேஷன் நல்லா காடு நல்லா உழவு ஓட்டினதுக்கப்புறமா ஊற வச்சதை இறச்சி விட்டு பின்னாடியே வந்து ஒன்று கை வழியில் மாடு அந்த மாதிரிலாம் போச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை க ஆளுகளை விட்டு கொத்திக்கிட்டே வந்து அப்படியே மூடுற மாதிரி மண்ணை மூடுற மாதிரி அப்படியே அப்படியே கொத்தி கொத்துல வச்சு மேலே அப்படியே மூடுற மாதிரி பண்ணி விட்டுறாலே போதுமானது. முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் மேலே நீங்கள் இது போடலாம், தென்னை மட்டை போடுவாங்க ஒரு சிலர் வெயிலுக்கு முளைக்காதுன்னு. சிலர் வந்து மல்ச்சிங் போடுறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேலே இது போட்டு விடுவாங்க, வைக்கோல் போட்டு விடுவாங்க. அதெல்லாம் உங்கள் விருப்பம். சிலர்லாம் பாத்தி பாத்தியாக போகிறீங்கன்னா வைக்கோல் கூட போடலாம் தாராளமாக. ஒரு வாரம் வரைக்கும் ஹீட்டு ஓவராக வந்து அதோட ஜெர்மினேஷன் பர்சன்டேஜாக குறைக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று ஈரம் கொத்துக்கிட்டே இருக்கிறதுனால டக்குன்னு வந்து ஜெர்மினேஷன் வரதுக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் உருவாகும். இது வந்து சம்மரில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி பனிக்காலங்களில் உங்களுக்கு அது பெருசாக தேவைப்படாது. ஸோ இந்த மெத்தட் வந்து நீங்கள் இதுதான் வந்து ஜெர்மினேஷன் எப்படி போடணும், ப்ளஸ் ஜெர்மினேஷன் வர வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இது பண்ணுது. ஒன் வீக்குக்கு முன்னாடி சில என்ன பண்ணுவாங்கன்னா விதையை போட்டுட்டு கூடிய வந்து உரத்தை போட்டு விடுவாங்க, யூரியா போட்டுவாங்க. அப்படிலாம் போடவே கூடாது. அப்படி போட்டிங்கன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் அதிகமாக போச்சுன்னா வந்து ஜெர்மினேஷன் பர்சன்டேஜ் இல்லை முளைக்கக்கூடிய விதைகளை சுத்தமாக கொல்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ நீங்கள் முதல்ல ஊற வச்சு அதை லைட்டாக ஸ்ப்ரவுட் வர வைக்கிற மாதிரி, அது உடனே முளைக்காது இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு இந்த சுச்சுவேஷனுக்கான ஒரு சூழ்நிலைக்கு முன்னாடியே ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து ஈஸியாக மண்ணுக்குள்ளே போனோடனே முளைச்சி வெளியே வரதுக்கான கால சூழ்நிலை அஞ்சு டு ஏழு நாட்களுக்குள்ளே அதிகமாக வந்து முளைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இதுதான் வந்து விதைப்பதற்கான சரியான முறைகள் அப்படிங்கிறது. சிலர் அப்படியே போகிறவங்களும் இருக்காங்க, அது உங்களோட விருப்பம். ஏன்னா நீங்கள் அப்படியே இறச்சி விட்டீங்க அப்படின்னா தண்ணி பட்டு உறிஞ்சி உள்ளேயே உங்களுக்கு ஊறி முளைப்புத்திறன் வரதுக்கு ஒரு இன்னும் நாலு நாள் சேர்ந்தாயிடும். ஸோ அதனால் இங்கேயே ஊற வச்சு முறையாக போட்டுட்டோம் அப்படின்னா வந்து அதிகபட்ச முளைப்புத்திறன் உருவாகிறதுக்கான சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்னொன்று என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிக்கு உபயோகம் அப்படிங்கிறது ஒன்று ஆக்சிஃப்ளோரோபின் அடிக்கலாம், இல்லைனா வந்து பெண்டிமித்தின் அடிக்கலாம். ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக முக்கால் லிட்டர் பெண்டிமத்தின் போகலாம், ஆக்சிஃப்ளோரோபின் கால் லிட்டர் போகலாம். எப்போ அடிக்கணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் திங்கக்கிழமைக்கு நீங்கள் விதை போட்டுட்டீங்க அப்படின்னா திங்கக்கிழமை வந்து ஜீரோ டே, செவ்வாய்க்கிழமை சாயங்காலத்துக்குள்ளே அதிகபட்சமாக அடிச்சிடணும். அதே மாதிரி களைக்கொல்லிகள் உபயோகப்படுத்துகிற ஐடியா இருந்தது அப்படின்னா நீங்கள் காட்டை உழவு ஓட்டி சும்மா போட்டிருக்கக்கூடாது.
போன வாரம் வெள்ளிக்கிழமைக்கு காட்டை உழவு விட்டு போட்டு இந்த வாரம் செவ்வாய் புதன் வியாழக்கிழமைக்கு நீங்கள் பயிர் வைக்கிறதுக்கு போனீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு புல்லு முளைச்சிருக்கும். அது இந்த களைக்கொல்லியில் சாகாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஓட்டி ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்க, ஒரு நாள் அதிகபட்சம் ரெண்டு நாள் கேப் விட்டு களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா வந்து களைக்கொல்லிகள் அடித்தோம் அப்படின்னா வந்து கன்று கண்ட்ரோல் ஆகிறதுக்கான கால சூழ்நிலைகள் வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா அப்போ தான் அடிக்கிற மருந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் விஷயம். ஸோ இந்த களைக்கொல்லிகள் பற்றியும் ப்ளஸ் வந்து இந்த கொத்தமல்லி சாகுபடியில் விதைப்பு பற்றியும் வந்து உங்களுக்கு கிளியரன்ஸாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தேவைப்படுது அப்படின்னா டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் உள்ள போய் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சத்துண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் வச்சிருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக டே பை டே உங்கள் காட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான சொல்யூஷன்ஸை அந்த ஆப் மூலமாக நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இதை தாண்டியும் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து விவசாயிகளை ஒன்று திரட்டி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் யூடியூப் சைடு விவசாயியாக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.